ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வர்ஷப இத்வஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி கடகராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த குருவானவர் எந்த நாளிலே எந்த நேரத்திலே எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21 அஷ்டமி திதியில் மேசராசியில் இருக்கும் குரு பகவான் கார்த்திகை 2ஆம் பாதத்தில் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்படி பெயர்ச்சியாகும் குரு கடகராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு பார்க்க கோடி தோஷம் விலகும் என்பார்கள். ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். அங்கிருந்து கன்னி விருச்சக மகரத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது கடகராசிக்கு என்ன என்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாகவே குரு பகவான் இயற்கையாகவே ஒரு சுப கிரகம், நல்ல கிரகம் என்றே சொல்லிவிடலாம். குருவிற்கு தேவகுரு, வியாழ பகவான், மன்னவன், பொன்னவன், பிரகஸ்பதி, தேவகுரு, தட்சிணாமூர்த்தி, அந்தணன் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவருக்கு பிடித்த நிறம் மஞ்சள் நிறம், பிடித்த தானியம் கொண்டக்கடலை, சுண்டல் என்று சொல்லலாம். திசை வடக்கு திசையில் சின்முத்திரையில் கல்லால மரத்தடியில் அமர்ந்திருந்து அருள் பாவித்து கொண்டிருப்பார். இவருக்கு பிடித்த மலர் பூ என்று சொன்னால் முல்லைப்பூவை சொல்லலாம். கிரக வரிசையிலே இவர் ஆண் கிரகத்தில் வருகிறார். அடுத்து இவருக்கு நமது உடம்பிலே பிடித்த இடம் இருதயம், ஹார்ட் என்று சொல்லப்படுகிற இருதயத்திலே குடிகொண்டிருப்பார். ஆங்கிரீச முனிவருக்கு 7வது குழந்தையாக பிறந்தார். நியூமராலஜி நம்பரிலே இவருடைய நம்பர் 3ஆம் எண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த குரு ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு கடகராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் இருந்து குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு கடகராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன்களை செய்வாரா அல்லது வேறு மாதிரியான பலன்களை செய்வாரா, அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியை பார்ப்பது உங்களின் தைரியம், வீரியம், பராக்கிரமம் இந்த நேரத்தில் வெளிப்படும் நேரம். விவேகத்துடன் கூடிய வீரம் விருப்பங்களை நிறைவேற்றும் அப்படின்னே சொல்லிடலாம். எல்லா விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து அதற்கு பின் முடிவு எடுப்பது கடகராசிக்கு கைவந்த கலை. எடுத்த காரியங்கள் ஜெயமாகும். எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டீங்க. சாதனை செய்வது சாதிப்பதற்கு, பிறரை சங்கடப்படுத்துவதற்கு அல்ல அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள் துணிவானவர்கள், துணிச்சானவர்கள், மன தெம்பானவர்கள் என்றே சொல்லலாம். சாதித்தே தீருவேன் என்று சொன்னதற்கப்புறம் சங்கடங்கள் உங்களுக்கு தெரியாது. சாதனைகள் செய்து சமுதாயத்தில் நல்ல பெயர் பெறுவீர்கள். ரிஷபத்தில் இருக்கும் குரு ஏழாம் பார்வையாக விருச்ச ராசியை பார்க்கிறார். விருச்சக ராசி கடகத்திற்கு ஐந்தாவது ராசி. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு வலுப்பெற்று விடுகிறது. உங்களின் முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு தக்க தருணத்தில் காக்கும், கிடைக்கும் என்றே சொல்லிவிடலாம். திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு வயிற்றுல ஒரு புழு பூச்சியை காணோம் என்று ஏங்கும் தம்பதிகர்களுக்கு புத்திர பேறு பெற்று உங்கள் வீட்டில் துள்ளி விளையாட குழந்தை செல்வம் வரப்போகிறது அப்படின்னா அதுதான் உண்மை. குழந்தையை கொஞ்சி விளையாடும் காலம் வந்தாச்சு அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ இந்த குரு ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். கடகராசிக்கு மகர ராசி என்பது ஏழாவது ராசி. ஏழாம் இடம் என்பது எதை பற்றி சொல்லக்கூடிய இடம்? ஏழாம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானம் அல்லவா? அதாங்க உங்கள் லைஃப் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடிய இடமாச்சே. இதுவரையில் தள்ளி போன கல்யாணம், தடைப்பட்ட கல்யாணம் இனிமேல் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. எல்லாம் ரெடியாக இருந்துக்கங்க. ஆமாம், வாழை மரம் கட்ட தோரணம் கட்டி மேளம் கொட்ட நீங்கள் மணமகனாகப்பட்டவர் உங்கள் மனைவி கட்டில் கழுத்தில் 3 முடிச்சு போட போகிறீங்க, தாலி கட்ட போகிறீங்க. இது நிச்சயம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு குருவானவர் செய்து கொடுப்பார். அடுத்து குரு ஆண் பெண் அனைவருக்குமே திருமணம் என்ற பந்தத்தை கொடுத்து ஆனந்தமான வாழ்க்கை அள்ளித்தர வருகிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இதைத்தான் சொல்லுவார்கள், குரு ஐந்தேழில் நிற்க கரிபெரி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாம். ஆக ஆனந்தமான வாழ்வை கொடுக்கவே இந்த குரு வருகிறார். கடகராசிக்கு குரு 11ஆம் இடமான லாபஸ்தானம் வருவது எதிலும் லாபம், வளம் பெறுவீர்கள் என்றே சொல்லலாம். வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தின் மூலம் நல்ல லாபம் அடைந்து கல்லாவை ரப்புவீங்க அப்படின்னே சொல்லிடலாம். விவசாயிகள் நல்ல விளைச்சல் அடைந்து நல்ல லாபம் பெறும் காலம் அப்படி என்றால் அதுதான் நிச்சயம் உண்மை. குரு சுக்கிரன் வீட்டிற்கு பயிற்சியாவது உணவகங்கள், தேநீர் கடை, இந்த மாதிரியான கடை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் லாபம் பெறலாம். ஏன்னா சுக்கிரன் தினசரி அழியக்கூடியவர், அழியக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் வீட்டிற்கு குரு வருகிறார். ஆக அன்னைக்கு வாங்கி அன்னைக்கே வித்துடணும், மறுநாள் இருந்தால் கெட்டு போயிடும். அந்த மாதிரியான தொழில் செய்தால் கடகராசிக்காரர்களுக்கு யோகமோ யோகம். கால் டாக்ஸி போன்ற நிறுவனங்கள் வைத்திருப்பவர்கள் மேலும் கூடுதலாக 2-3 காரை வாங்கி உங்களுடைய நிறுவனங்களை வளப்படுத்துவீர்கள், விரிவுபடுத்துவீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். தொட்டது துலங்கும், தோட்டமெல்லாம் காய்க்கும் நேரம் இது. யாருக்கு? கடகராசிக்காரர்களுக்கு. அதாவது கடகராசிக்கு அஷ்டமத்து சனி தான், எட்டிலே சனி இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ராகு 9இல் இருக்கிறாரே, ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. குரு 11 லாபஸ்தானத்தில். குரு, அந்த குருவை 9ஆம் இடத்தில் இருக்கும் ராகு ஆண்டி கிளாக்கில் 11ஆம் பார்வையாக பார்க்கிறார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. லாப ராகு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு ஒரு சில சங்கடங்களை கொடுக்கத்தான் செய்வார். ஏனால் அஸ்தமத்து சனி. ஆனால் கூடவே சந்தோஷங்களையும் கொடுப்பார். அதாவது வெயிலிலே வந்தவர்களுக்கு ஒரு லேசான தூறல், ஒரு தென்றல் காற்று அடித்தால் எப்படி இருக்கும், அதை போல இந்த கடகராசிக்காரர்களுக்கு வெயிலும் உங்கள் மீது படும், சங்கடங்களும் ஏற்படும். அதே சமயத்தில் தூறல்கள், தென்றல் காற்று வீசி உங்களுக்கு சந்தோஷத்தையும் குருவும் ராகுவும் கொடுக்க வருகிறார்கள். சனி உங்களுக்கு சிறு இடையூறை கொடுப்பார். அதாவது கடகராசிக்கு அதிபதி சந்திரன், 8ஆம் இடத்திலே சனி, அஷ்டமத்து சனி. சனிக்கும் சந்திரனுக்கும் என்னைக்குமே பகைமை. ஆகையால் அஸ்தமத்து சனி படுத்துவார் கொஞ்சம். சனிக்கு உரிய பிரீதியை செய்து கொள்ளுங்கள். ஓம் நீலாஞ்சன ஜமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் ஜாயா மார்த்தாண்டம் தம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். ஓம் காக இத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த் பிரஜோதயாத். இந்த மாதிரி சனியின் காயத்ரி மந்திரங்களை நீங்கள் டெய்லி தினந்தோறும் சொல்லி வந்தால் சனியின் கொடூர கோரப்பிடியிலிருந்து தப்பி சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். ராகுவும் குருவும் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருப்பதால் ராகு கொடுக்க வருகிறார், குருவோ லாபஸ்தானத்தில் லாபத்தை கொடுப்பார். ஆக இரண்டு பேரும் நல்ல இடத்தில் இருப்பதால் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு ஒரு சாதனைகளை செய்யலாம், சாதிக்கலாம், வருமானங்களை பெருக்கலாம். அலைச்சலுடன் கூடிய வருமானங்கள் தான். ஏனால் அஸ்தமத்து சனி அல்லவா, அலைச்சலையும் கொடுப்பார். அதே நேரத்தில் உங்களுக்கு புகழ், பெயர் புகழ் செல்வாக்கையும் கொடுப்பார். ஆக கடகராசிக்கு சமயோஜித புத்தி உபயோகித்து சாணக்கியத்தனமாக இருந்தால் சாதித்து விடலாம் என கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தாமாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.